முதல் வாசகம் இணை சட்ட நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் நான்கிலிருந்து பதிமூன்று முடிய இஸ்ரேலே செவிகொடு நம் கடவுளாகி ஆண்டவர் ஒருவரை ஆண்டவர் உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகி ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும் நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல் உன் வீட்டில் இருக்கும்போது உன் வழி போதும் நீ படுக்கும்போதும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள் உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும் உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுது மேலும் ஆப்ராம் ஈசாக்கு யாக்கோப்பு எனும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆணையிட்டு கூறிய நாட் நாட்டுக்குள் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை புகச் செய்யும் போதும் நீ கட்டி எழுப்பாத பரத்த வசதியான பரந்த வசதியான நகர்களையும் நீ நிரப்பாத எல்லா செல்வங்களால் நிறைந்த வீடுகளையும் நீ வெட்டாத பாறை கிணறுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒளிவத்தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுக்கும் போதும் நீ உண்டு நிறைவு கொள்ளும் போதும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டின்று உன்னை வெளியே கூட்டி வந்த ஆண்டவரை மறந்து விடாதபடி கவனமாயிரு உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நட அவருக்கு பணிந்து அவர் பெயராலே ஆணையிடு இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித மத்திய எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறைவசனங்கள் பதினான்கிலிருந்து இருபது முடிய அவர்கள் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபோது ஒருவர் அவரை அணுகி அவர் முன் முழந்தால் படியிட்டு ஐயா என் மகனுக்கு இறங்கும் அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான் அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான் உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன் அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார் அதற்கு இயேசு நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும் எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும் அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார் கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான் பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும் உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்